எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பரான பீட்ரூட் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல் போனதும் ஒரு பீட்ரூட்டை இதை போல் தோல் செதுக்கிட்டு சீவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் மிளகாய்த்தூள் தவிர வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கல. இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், பத்தலைன்னா. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் காரமும் கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பவுல் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்து சாதம் உடஞ்சிடாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு இது மாதிரி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்லாம் பெருசாக எதுவும் தேவைப்படாது. ஒரு முட்டையும் கொஞ்சம் ஆனியன் ரைத்தாவும் இருந்தாலே போதும். அவ்வளோதான், சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு.